அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதன் என்ற வகையில் எங்களுடைய வாழ்வில் எங்களுக்கு கவலைகள் இருக்கலாம், கடன் இருக்கலாம். இவ்வாறு கடன் கவலை இருந்தால் அவைகளை நீக்கிக் கொள்வதற்காக, அதாவது கடன் கவலை எங்களை விட்டு நீங்குவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு அழகிய சிறந்த சக்தி வாய்ந்த துஆவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துஆவை நாம் ஓதி வந்தால் கவலை கடன் என்பன எங்களை விட்டு நீங்கிவிடும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், கவலையும் கடனும் என்னை பிடித்து கொண்டன என்று கூறினார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உமக்கு ஒரு வாசகத்தை கற்றுத்தருகின்றேன், அதை நீர் கூறினால் அல்லாஹ் உம்முடைய கவலைகளை போக்கி வைப்பான், உம்முடைய கடனை நிறைவேற்றி விடுவான் என்று கூறினார்கள். கற்றுத்தாருங்கள் நாயகமே என்று அம்மனிதர் கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பின்பு அந்த மனிதர் கூறினார், நான் இந்த துஆவை ஓதி வந்தேன், அல்லாஹு தஆலா என் கவலையையும் நீக்கி வைத்தான், கடனையும் அடைக்கச் செய்தான் என்று. அந்த துஆதான் இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்லி வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்லி வஅஊது பிக மின் அலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்னும் அந்த துஆவாகும். இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையிலும் காலை வேளையிலும் ஓதி வந்தால் அல்லாஹு தஆலா எங்களுடைய கடன்களை நீக்கிவிடுவான், கவலைகளையும் எங்களை விட்டு நீக்கிவிடுவான். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை சஞ்சலம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இயலாமை சோம்பல் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். கோழைத்தனம் கஞ்சத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். கடன் பாரம் மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதாகும். எனவே நாமும் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரண்டு வேளையும் ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய கடன்களை நீக்குவான், கவலைகளை நீக்குவான். எங்களில் யாராவது கவலை கடன் போன்ற பிரச்சனைகளால் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தால் நாம் அவர்களுக்கும் இந்த துஆவை சொல்லிக் கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமுடையதாக இருந்தால் இதை நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் பயன்பெற இது காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். நன்மையான விடயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு நாளை மறுமையில் அதற்கான கூலியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.